சகோதரர்களே, இன்று அடுத்தவர்களுடைய குறையை மானபங்கப்படுத்துவதற்கு அதிகமான சகோதரர்கள் யூஸ் பண்ணுகின்ற முக்கியமான சில ஆயுதங்கள் இருக்கின்றன. அதுல ஆக முக்கியமான ஒன்றுதான் இந்த வாட்ஸ்அப்பும் பேஸ்புக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு காலத்திலே பேஸ்புக்கை திறந்தால் ஏதோ நல்ல நல்ல நண்பர்களை இணைத்துக் கொண்டால் நல்ல விடயங்களை படித்தோம். வாட்ஸ்அப்பை திறந்தால் அதிலே நல்ல நண்பர்கள் இருந்தால் நல்ல விடயங்களை படித்தோம். ஆனால் இன்று அந்த ஊரிலே நடக்கிற பிரச்சனை, அவனுடைய குடும்பத்தில் இடம்பெறுகின்ற பிரச்சனை, அவனுடைய அந்த தொழில் நிலையத்திலே இடம்பெறுகின்ற பிரச்சனைகள், அவனுடைய தனிப்பட்ட குறைகள் அத்துணையையும் அப்படியே ஒன்றை கூட விட்டு விடாமல் படம் பிடிச்சு போட்டோ பிடிச்சு வாட்ஸ்அப்பிலே பேஸ்புக்கிலே போட்டு இழிவுபடுத்துகிறதை பார்க்கிறோம். பாவம் சகோதரர்களை, இன்று எத்தனையோ நல்ல மானத்தோடு வாழ்ந்தவர்கள், படித்தவர்கள் அவருடைய வாழ்க்கையில் தவறுதலாக இடம்பெற்ற ஒரு குறை அப்படியே படம் பிடித்து போட்டோக்களை பிடிச்சு வாட்ஸ்அப் பேஸ்புக்கில் போட்டு, பார்த்தீங்களா இவன் செய்கிற குறையை பார்த்தீங்களா, இவன் இப்படியாப்பட்டவன் தான் என்று சொல்லி சீரழிக்கக்கூடியதற்கு மிகப்பெரிய ஒரு அநியாயமாக இன்றைக்கு பேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, நண்பர்கள் ஒன்றாக சேர்ந்து பழகி அவனுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய சொந்த மாமா சொந்த மச்சான்மாருடைய குறை இழுத்து போட்டு அவனை வாயால தூண்டி ஏச வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணி அப்படி எடுத்து வாட்ஸ்அப்ல போடுறாங்க. பாருங்க, இவர் இவருடைய மாமாவுக்கு ஏசுற வார்த்தை, இவர் இவருடைய உற்ற நண்பருக்கு ஏசுற வார்த்தை, இவர் இவருடைய இன்னாருக்கு ஏசுற வார்த்தை என்று அவர் அறியாமலே ரகசியமாக ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப்புகளை போட்டு அவனுடைய குறையை மானபங்க அதாவது பகிரங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ரொம்ப கவனமாக இருங்க. இன்னும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யாதோ ஒருத்தன் மார்க்கம் தெரியாத ஒருத்தன் அல்லது தெரிஞ்ச ஒருத்தன் தெரிந்து கொண்டோ தெரியாமலோ இன்னொருத்தனுடைய குறையை எடுத்து வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல போடுகின்ற பொழுது அதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பார்த்தால் உங்களோட பொறுப்பு என்ன தெரியுமா? உங்களோட பொறுப்பு என்ன தெரியுமா? அப்படி அதை விட்டுட்டு போயிடணும். அதுக்கு நீங்க லைக் பண்றது, அதை கொண்டு போய் நீங்க ஷேர் பண்றது, இப்படி மாறி மாறி உங்களுடைய அடுத்த நண்பர்களுக்கும் அந்த குறையை தெளிவுபடுத்துவது இது மிக மோசமான ஒரு விடயம். இது மிகப்பெரிய அநியாயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு தேவையில்லாத ஒரு விடயம் வருகிறது, அது எங்களுக்கு தேவையில்லை. அதை நாங்கள் லைக் பண்ணவும் தேவையில்லை, அதை நம்ம ஷேர் பண்ணவும் தேவையில்லை. ஏன் தெரியுமா? நீங்க பார்க்கிற விஷயம் அடுத்தவருடைய குறை இல்லையா? அடுத்தவருடைய குறை இல்லையா? அடுத்தவருடைய மானம் இல்லையா? இதை ஏன் நீங்கள் பகிரங்கப்படுத்த ஆசைப்படுகின்றீர்கள்? இதை ஏன் அடுத்தவர்களுக்கும் தெரியப்படுத்த ஆசைப்படுகின்றீர்கள்? எனவே இந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஒரு காலத்திலே ஒற்றுமையாக இருந்த குடும்பங்கள், ஒரு காலத்திலே ஒற்றுமையாக இருந்த கிராமங்கள், நகரங்கள் எல்லாம் இந்த மீடியாக்களின் ஊடாக, இந்த பேஸ்புக்கின் ஊடாக, வாட்ஸ்அப்பின் ஊடாக இன்றைக்கு பிரிந்து பிரிந்து சின்ன பின்னமாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு காலத்தில் நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் எங்களையும் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. ஏனென்றால் ஒரு சகோதரரை நம்பி ஒரு ரகசியத்தை கூட சொல்ல முடியாத ஒரு நிலைமை, போன்ல கூட பகிரங்க பயப்படாமல் பேச முடியாத ஒரு நிலைமை, நமக்கு தெரியாமலே அதை அப்படி பதிவு செஞ்சு அப்படியே யார்கிட்ட சொல்லக்கூடாதோ அவர்களிடத்துல போட்டு காண்பிக்கிறார். இதுவும் குறைதான் சகோதரர்களே. எனவே இந்த மோசமான முறையையும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். பேஸ்புக் வாட்ஸ்அப்புகள் யூஸ் பண்ணுகின்ற பொழுது எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் வருகிறதா, அடுத்தவருடைய குறையை பத்தி பேசுகின்ற விடயங்கள் வருதா, அதுல நன்மையை பேசவும் தேவையில்லை, கெடுதியை பேசவும் தேவையில்லை. விட்டு விட்டு எங்களுடைய வேலையை பார்க்க வேண்டியது. ஏன் எங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது வாழ்க்கையில.
இறுகிய குறு இருக்கின்ற காலம் கொஞ்ச காலம், அதுல வந்து அடுத்தவங்களோட குறைய பார்த்து பார்த்திருந்தா அது மிகப்பெரிய நஷ்டம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் தானே, வலா தஜஸ்ஸசு, அடுத்தவர்களுடைய குறைகளை நீங்கள் துருவி துருவி தேட வேண்டாம், தேடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை போடுகிறான். எனவே தேடக்கூடாது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய